பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்திய ராணுவம் இரவோடு இரவாக பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது தக்க பதிலடி கொடுத்திருக்கு. இன்று போர் ஒத்திகை ட்ரில் என்று பாகிஸ்தானை ஏமாற்றி இரவோடு இரவாக இந்திய ராணுவம் அதிரடி காட்டியிருக்கு. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பெயருக்கு பின்னாடி ஒரு ஆழமான பொருள் இருக்கு. அது என்ன? குறிப்பா இந்திய ராணுவம் குறி வைத்தது யாரு தெரியுமா போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா முழுமையா பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த தாக்குதலுக்கும் இந்திய ராணுவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்திய ராணுவம் போர் ஒத்திகையை இன்று, அதாவது புதன்கிழமை செய்ய போவதாக சொல்லியிருந்தது. போர் ஒத்திகைக்கு பிறகே இந்தியா தாக்குதல் நடத்தும் அப்படின்னு பாகிஸ்தான் நினைத்திருந்தது. ஆனா போர் ஒத்திகை ட்ரில் என்று பாகிஸ்தானை ஏமாற்றி இந்தியா இன்று இரவோடு இரவாக திட்டமிட்டு அட்டாக் செஞ்சிருக்கு. அதாவது பொதுவாக போர் ஒத்திகை நடத்தப்பட்டா அதற்கு பிறகு இரண்டு மூன்று நாட்கள்ல அல்லது சில நாட்கள் கழித்து தான் போர் தாக்குதல்கள் நடத்தப்படும். இந்திய ராணுவம் போர் ஒத்திகையை செய்ய போவதாக சொல்லியிருந்த இந்த நிலையில பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த அட்டாக் அதிகாலை ஒரு மணி அளவுல நடந்திருக்கு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பகல்காம்ல இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் சார்பாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத தீவிரவாத முகாம்கள் மீது மிக துல்லியமாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடத்துவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இந்திய ராணுவம் ட்விட்டர்ல ஒரு பதிவு வெளியிட்டிருந்தது. அது ready to strike, trained to win என கூறியிருந்தது. அதாவது தாக்க தயாராகிவிட்டோம், வெற்றி பெற பயிற்சி பெற்றிருக்கிறோம் என்று கூறப்பட்டிருக்கு. காஷ்மீரின் பகல்காம்ல தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு இந்தியா எப்போது வேண்டுமானாலும் பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கடந்த ஒரு வாரமாகவே இருந்து வந்தது. இதனால இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில நாட்களாகவே ஒரு பதற்றமான சூழல் நிலவி வந்தது. அதனை உறுதி செய்யக்கூடிய வகையில நாடு முழுவதும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல போர் ஒத்திகை நடத்தப்போவதாக இந்தியாவும் அறிவித்திருந்தது. ஆனா போர் ஒத்திகை என்று கூறிய இந்தியா யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல இன்று அதிகாலையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மற்றும் அவர்கள் பயிற்சி செய்யக்கூடிய இடங்களை குறி வச்சு துல்லியமா தாக்குதல் நடத்தியிருக்கு. அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா பவல்பூர், முரிட்கே, சியால்கோட், சகாம்ரு, குல்பூர், பிம்பர், கோட்லி மற்றும் முசாபராபாத் ஆகிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும், சியால்கோட், பகவல்பூர், சக்கம்ரு மற்றும் முரிட்கே உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை மட்டும் குறிவைத்து துல்லிய தாக்குதலை இந்தியா நடத்தியிருந்தது. பயங்கரவாத இயக்கமான ஜெய்ஷ் இ முகமதுவின் கோட்டையான பகவல்பூர் மற்றும் லஷ்கர் இ தொய்பாவின் பயிற்சி தளமான முரிட்கே உள்ளிட்ட பயங்கரவாத தளங்கள் மீதான தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதை பாதுகாப்பு அமைச்சகமும் உறுதி செய்திருக்கு. தாக்குதல் நடந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் முரிட்கே என்ற இடம் லாகூர்ல இருந்து சிறிது தொலைவில் அமைந்திருக்கு. இது லஷ்கர் இ தொய்பாவின் பயிற்சி தளமா இருக்கு. அதே போல பகவல்பூர் ஜெய்ஷ் இ முகமதுவின் முக்கியமான கோட்டை. மற்ற இலக்குகளான கோட்லி மற்றும் முசாபராபாத் போன்றவை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகள். அங்கு லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது இரண்டும் நீண்ட காலமாக முகாம்களையும் பயிற்சி வசதிகளையும் கொண்டு செயல்பட்டு வந்தது. அங்குதான் துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. தாக்குதல்களுக்கு பிறகு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் எக்ஸ் தளத்துல பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய ராணுவம் தன்னோட எக்ஸ் தளத்துல நீதி நிலைநாட்டப்பட்டது என்று தெரிவித்திருக்கு. இதனிடையே பாகிஸ்தான் பிரதமர் ஷபாப் ஷெரீப் இந்தியாவால திணிக்கப்பட்ட இந்த போருக்கு நிச்சயம் பொருத்தமான பதிலடி கொடுக்க எங்கள் நாட்டிற்கு முழு உரிமையும் உள்ளது என்று சொல்லியிருக்காரு. வான்வழி தாக்குதல் நடத்தப்படும் என்று எதிர்பார்த்த பாகிஸ்தான் எல்லையோரங்கள்ல தங்களுடைய நாட்டு பாதுகாப்பை தீவிரப்படுத்தியிருந்தது. இந்த சூழலில் யாருமே எதிர்பாராத வகையில இந்திய ராணுவம் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கு. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். நீண்ட நாள் தேடப்பட்டு வரக்கூடிய பயங்கரவாதியான மசூத் அசாரை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கு. காஷ்மீரின் அமைதியை குலைக்கும் வகையில பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக நள்ளிரவு ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்கியதில் எண்பதற்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாதுகாப்புத்துறையால் ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டிருக்கு. இதுல சிந்தூர் என்ற பேர் தேர்வு செய்யப்பட்டதுல ஒரு ஆழமான பொருள் இருக்கு. சிந்தூர் அப்படிங்கிறது திருமணமான இந்து பெண்களால நெற்றியில குறிப்பா தலைப்பிரிவுல வைக்கப்படக்கூடிய ஒரு சிவப்பு நிற பொடி, அதாவது குங்குமம். இது திருமணமான ஒரு பெண்ணின் அடையாளமாகவும் இந்திய கலாச்சாரத்துல இந்து மதத்தில் சிந்தூர் என்பது ஒரு புனிதமான சின்னமாகவும் பார்க்கப்படுது. திருமணமான பெண்ணுக்கு சிவப்பு நிற சிந்தூர் முக்கியமானது. இந்த வேளையில தான் திருமணமான பெண்கள் கணவரோடு ஹனிமூன் மற்றும் சுற்றுலாவுக்கு பகல்காம் சென்றிருந்தாங்க. அப்போது ஆண்களை மட்டும் குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொன்றனர். இதனால அங்கு சுற்றுலா சென்றிருந்த திருமணமாகி ஒரே வாரமே ஆகியிருந்த ஒரு இளம் பெண் மற்றும் பல மனைவிமார்கள் தங்களுடைய சிந்தூர், அதாவது குங்குமத்தை இழந்தாங்க. இதனால இதே பெயரில் தனது பதிலடியை கொடுத்திருக்கிறது இந்தியா. அதாவது எந்த குங்குமத்தை பறித்தாயோ அதே குங்குமத்தின் பெயரால இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை அழிக்கும் நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என இந்திய ராணுவம் பெயர் வைத்தது இதனால தான். பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமது இயக்க பயங்கரவாத இயக்கத்தினுடைய தலைவர் மசூத் அசாரை குறிவைத்து இந்தியா இராணுவ தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தானும் தெரிவித்திருக்கு. சரி, யார் இந்த மசூத் அசார் அப்படின்னு பார்த்தா இவர் அதிகம் தேடப்படக்கூடிய பயங்கரவாதிகள் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த மசூத் அசார் பாகிஸ்தானில் உள்ள பஹவால்பூரில் பல ஆண்டுகளாக பதுங்கியிருந்தவர். இந்தியாவில் நடத்தப்படும் பல்வேறு தாக்குதல்களுக்கு மசூத் அசார் மூளையாக செயல்பட்டிருக்கான். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற தாக்குதலுக்கும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதன்கோட் தாக்குதலுக்கும் முக்கிய காரணமாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது கந்தஹார் விமான கடத்தலின் போது மசூத் அசார் இந்தியாவால் விடுவிக்கப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் உளவு அமைப்புகள் அவரை பாதுகாத்து வருகின்றது. பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மொத்தம் ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது. சொந்த மண்ணில் இருந்தபடியே பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை அடியோடு அழித்தன இந்தியாவின் முப்படைகள். அந்த சிந்தூரின் சிவப்பு இன்று தீவிரவாதத்தின் மீது வீசிய சிவப்பு தீயாக மாறியிருக்கிறது. நடு இரவில் நடைபெற்ற அந்த தாக்குதல் பகல்காமில் கணவன்மார்களை இழந்த பெண்களின் கண்ணீருக்கும் கோபத்திற்கும் தியாகத்திற்கும் எழுந்த பதில். நீங்கள் எங்கள் பெண்களின் சிந்தூரை பறித்தீர்கள், ஆனால் அதே சிந்தூரின் பெயரில் ஜெய்ஸ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் என எல்லா பயங்கரவாத முகாம்களையும் அழித்து விட்டோம் என இந்தியா பயங்கரவாதிகளுக்கு துணை போன பாகிஸ்தானுக்கு தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் இந்தியா பாகிஸ்தான் கட்டுப்பாட்டு கோடு, அதாவது லைன் ஆஃப் கண்ட்ரோல் அருகே உள்ள காஷ்மீர் மக்களின் குடியிருப்புகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல்கள் நடத்தியிருக்காங்க. இதில் ஏழு அப்பாவி காஷ்மீர் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. விரைவில் இந்த பதட்டமான சூழல் முடிவுக்கு வர வேண்டும் என்று நாம் கடவுளை பிரார்த்திப்போம். நாம் அனைவரும் இந்தியன் ஆர்மிக்கு ஒரு சல்யூட் வைக்க கடமைப்பட்டிருக்கோம். இந்தியன் ஆர்மிக்கும் ஒரு சல்யூட். அதாவது நாம் அனைவருமே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில நம் மக்களுக்காக, நம் பெண்களின் கண்ணீருக்காக பதிலடி கொடுக்க விழித்திருந்தவர்கள் நம் இந்திய இராணுவம்.